ஒரு தேதி ஒரு செய்தி.
Eva Perón என்கிற பெண் 30 வயதுக்குள் தொட்ட உயரங்கள் சொல்லில் அடங்காதவை. அர்ஜென்டினாவின் சின்ன நகரத்தில் பிறந்த அவளுக்கு கூட பிறந்தவர்கள் ஐவர். அவரின் தந்தைக்கு இரண்டாவது சட்டப்படியான மனைவி என்கிற அங்கீகாரம் பெறாதவராகவே அவரின் அம்மா இருந்தார். அப்பாவின் மரணத்தின் பொழுது வெளியே நிற்க வைக்கப்பட்டு அவமானத்தை சுவைக்க வேண்டியிருந்தது ஏவா. கொஞ்சமாக அழுதார். வேலை தேடி நாட்டின் தலைநகருக்கு வந்தார். கையில் இருந்தது 30 பெசோக்கள், கொஞ்சம் நம்பிக்கை. எக்கச்சக்கமாக அலைந்தார். நாடகங்கள், ரேடியோ ஷோக்கள் என என்னென்னமோ பண்ணி பார்த்தார். ஹிட்டடிக்க முடியாமலே இருந்தது. நடுவில் அவரின் அழகை கூட்டிக் கொள்ள பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கொள்ள பணம் சேர்த்து வைத்திருந்தார். உறவுக்காரர் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்படவே அந்த பல நாள் உழைப்பில் கிடைத்த பணத்தை முழுக்க கொடுத்துவிட்டு வந்தவருக்கு வாழ்க்கை புன்னகையை பரிசளிக்க காத்து கொண்டிருந்தது. பிரபலமான பெண்மணிகளின் வேடத்தில் வானொலியில் தோன்றி ஒரு தொடரில் இவர் நடிக்க அது சக்கை போடு போட்டது. நாட்டில் ஸ்டார் ஆகிவிட்டார். அப்பொழுதுதான் அரசியல் ஆளுமையாக நாட்டில் வளர்ந்து கொண்டிருந்த பெரோனை சந்தித்தார். இருவருக்கும் வயது வித்தியாசம் 19. சில சில சந்திப்பில் விரும்பி சீக்கிரம் திருமணம் செய்து கொண்டார்கள். நாட்டில் வேறொரு சர்வாதிகாரி ஆண்டு கொண்டிருந்தார். அவரின் ஆட்சியை பெரோன் கோஷ்டி தூக்கி எறிந்துவிட்டு ஆட்சிக்கு வந்தது. பெரோன் ஜனாதிபதி பதவி வேண்டாம் என்று சொல்லி தொழிலாளர் நலத்துறையை வாங்கி கொண்டார். அதற்கு கீழ்தான் இராணுவ சங்கம் இருந்தது. இந்த காலத்தில் தான் ஏவா நாடு முழுக்க பயணம் போனார். எளியவர்களின் வீட்டில் தங்கினார். அவர்களின் வலிகளை காது கொடுத்து கேட்டார். அவர்களுக்காக பேசினார். கண்ணீர் விட்டார். ஏவா தோன்றினாலே மக்கள் ஆரவாரம் செய்தார்கள். அப்பொழுதுதான் பெரோனை இராணுவம் கைது செய்தது. சிறையில் அடைத்தார்கள். ஆட்சி நமதே என கொக்கரித்தார்கள். ஏவா நடுவில் நின்றார். மக்கள் கூட்டத்தை, தொழிலாளர் சங்கங்களை திரட்டினார். 4 லட்சம் பேர் அளவுக்கு கூடி பொங்கினார்கள். ஞானத்தாய் ஏவா என்கிற அளவுக்கு மக்கள் ஏவாவை கொண்டாட ஆரம்பித்தார்கள். தொழிலாளர்கள் பெரோனுக்கு குரல் கொடுக்க அவர் விடுதலையானார். 4 மாதங்களுக்கு பின் நடந்த தேர்தலில் பெரோன் விடுதலை பெற்றார். ஏவாவுக்கு ஒரு விஷயம் உறுத்தி கொண்டே இருந்தது. சட்டப்படி மனைவியாக இல்லாதவர்களின் பிள்ளைகளுக்கு உரிமைகள் இல்லை என்பதை மாற்ற வைத்தார். பெண்களுக்கு வாக்குரிமை வாங்கி தந்தார். தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருந்தார். துணை ஜனாதிபதி ஆகியிருக்க வேண்டியது. விதி முந்திக் கொண்டது. 33 வயதில் புற்றுநோயால் இறந்து போனார் ஏவா. நாடே ஸ்தம்பித்தது. 20 லட்சம் பேர் வரிசையில் நின்று ஏழை நாட்டில் இருந்து வந்த எளியவர்களுக்காக கண்ணீர் சிந்திய தங்களின் மகளை பார்த்து அழுதார்கள். ஒருவருக்கு அரை நிமிஷத்துக்கும் குறைவான நேரமே பார்க்க கிடைத்தது. நாடு முழுக்க எல்லாமும் நின்று போனது. மலர் கடைகள் காலியாக இருந்தன. ஒரு குவளை தண்ணீரே கிடைக்க படாதபாடு பட வேண்டியிருந்தது. எளியவர்களுக்காக கண்ணீர் விட்டு ஏதேனும் செய்தால் காலங்களை கடந்து நிற்கலாம் என்பது அவரின் வாழ்க்கை நமக்கு தரும் செய்தி.